ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. قال الله تبارك وتعالى: والذين هاجروا من بعد ما ظلموا لنبوئنهم في الدنيا حسنة ولأجر الآخرة أكبر لو كانوا يعلمون. وقال النبي صلى الله عليه وسلم: المسلم من سلم المسلمون من لسانه ويده، والمهاجر من هجر ما نهى الله عنه. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அனைத்து புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கி அவனது சாந்தியும் சமாதானமும் நமது உயிருக்கும் மேலான உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவரது குடும்பத்தினர்கள் மீதும் அவரது வாழ்க்கை நெறியை தவறாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய உத்தம சஹாபாக்கள், தாபியீன்கள், தபு தாபியீன்கள், சலஃபு சாலிஹீன்கள், கண்ணியமிக்க இமாம்கள் மற்றும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. அல்லாஹுடைய அழைப்பை ஏற்று இந்த பரக்கத்தான நாளில் இந்த பரக்கத்தான இடத்திலே நாம் அனைவரும் ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் ஏற்று அதற்கு நிறைவான கூலியை இம்மையிலும் மறுமையிலும் தந்துல் புரிவானாக. வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஈமானோடும் ஆரோக்கியத்தோடும் தக்வாவோடும் வாழ வைப்பானாக. எல்லா விதமான முசீபத்துகள், குழப்பங்கள், கொடிய நோய்கள், எதிர்பாராத ஆபத்துகள், கடன் தொல்லைகள் அனைத்தையும் விட்டு அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் பாதுகாத்தருள் புரிவானாக. ஆமீன்.
என்று பிரார்த்தவனாக எனது உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, முஹர்ரம் மாதம் ஹிஜ்ரி கேலண்டருடைய முதல் மாதமாக கருதப்பட்டு வருகின்றது. இந்த இஸ்லாமிய கேலண்டர் என்பது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஒரு சம்பவம் நடக்கின்றது. அது என்னவென்றால், அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கடிதம் எழுதுகிறார்கள். அமீருல் மோமினீன், நீங்கள் எங்களுக்கு அனுப்பக்கூடிய கடிதங்களில் தேதி குறிப்பிடப்படாமல் வருகின்றது. எனவே நமக்கான ஒரு கேலண்டர், முஸ்லிம்களுக்கான ஒரு நாள்காட்டி உருவாக்கப்பட்டால் நன்றாக இருக்கும் என்ற ஆலோசனை அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுதி அனுப்ப, அதை வைத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபாக்களை, மஜ்லிசு ஷூராவை அழைத்து ஷூரா செய்கிறார்கள், ஆலோசனை செய்கிறார்கள். எனவே எதை வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எந்த முக்கியமான நிகழ்வை வைத்து நாம் இந்த இஸ்லாமிய கேலண்டரை உருவாக்க வேண்டும் என்று பல பல கருத்துக்கள் வரும்போது கடைசியாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்த அந்த சம்பவத்தை மையப்படுத்தி அதனை அந்த வருடத்தை நாம் இஸ்லாமிய கேலண்டருடைய முதல் ஆண்டாக நாம் ஏற்று அதனை நாம் இன்ஷா அல்லாஹ் நடைமுறைப்படுத்துவோம் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முடிவு செய்தார்கள். பிறகு அங்கிருந்து தான் இஸ்லாமிய கேலண்டர் அல்ஹம்துலில்லாஹ் பயன்பாட்டில் வந்தது. இப்போது 1447வது ஆண்டில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, ஹிஜ்ரத் என்பது இது நம்முடைய வாழ்க்கையிலே என்ன மாதிரியான பாடங்களையும் படிப்பினைகளும் நமக்கு வழங்குகின்றதை பற்றி ஒரு சில தகவல்களை இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். ஹிஜ்ரத் என்ற வார்த்தைக்கு விட்டு விடுவது என்று பொருள். ஒருவர் தன்னுடைய ஈமானை பாதுகாப்பதற்காக தன் நாட்டை விட்டு விடுவது, தன் நாட்டை துறப்பது, இதுவும் ஹிஜ்ரத்து தான். அல்லாஹ் தடுத்த காரியங்களை விட்டு விலகுவது, இதுவும் ஹிஜ்ரத்து தான். முதல் வகை ஹிஜ்ரத் என்பது அது மிகப்பெரிய அந்தஸ்தை கொண்டது, மிகப்பெரிய நன்மை கொண்டது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லா ஹிஜ்ரத பஅதல் ஃபத்ஹி, மக்கா வெற்றிக்கு பிறகு ஹிஜ்ரத் என்பது கிடையாது. காரணம், இஸ்லாமிய கட்டுப்பாட்டில் அந்த அரபு உலகம் இஸ்லாமிய கட்டுப்பாட்டில் வந்துவிட்டது. எனவே அங்கே ஹிஜ்ரத் என்பது கிடையாது. வலாக்கின் ஜிஹாதுன் வ நீயத்துன், ஆனால் ஜிஹாத் என்பது இருக்கின்றது, ஹிஜ்ரத்கான நியத் என்பது இருக்கின்றது. ஹிஜ்ரத் என்பது இரண்டு வகையாக நாம் பார்க்கின்றோம். ஒன்று குறிப்பிட்ட அந்த ஹிஜ்ரத், இன்னொன்று பொதுவான ஹிஜ்ரத். எங்கெல்லாம் உலகத்தில் எங்கெல்லாம் இஸ்லாத்தை அமல்படுத்த முடியாத ஒரு சூழல் ஏற்படுகின்றதோ அந்த இடத்தை விட்டு ஒருவர் எங்கே சுதந்திரமாக அல்லாஹ்வை வணங்க முடியுமோ அந்த இடத்திற்கு பயணிப்பது, ஹிஜ்ரத் செய்வது இது கடமையாக்கப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது, அவசியமானதாக ஒன்றாக இருக்கின்றது. எனவே நாம் பார்க்கின்றோம், இன்னல்லதீன தவஃபாஹுமுல் மலாயிகத்து ஸாலிமி அன்ஃபுஸிஹிம் காலு ஃபீமா குன்தும் காலு குன்னா முஸ்ததஅஃபீன ஃபில் அர்த் காலு அலம் தகுன் அர்துல்லாஹி வாசிஅத்தன் ஃபதுஹாஜிரு ஃபீஹா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு முக்கியமான வசனம், நாலாவது அத்தியாயத்துடைய 100வது வசனம். இந்த வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான், யார் ஹிஜ்ரத் செய்யாமல் இருக்கிறார்களோ அவர்களிடம் வானவர்கள் வந்து அந்த மரண வேளையில வந்து அவர்களை வேதனை செய்வார்கள். நீங்கள் ஏன் வந்து அல்லாஹ்வுடைய பூமியில நீங்க வந்து நீங்கள் ஏன் ஹிஜ்ரத் செய்யவில்லை, நீங்கள் ஏன் இஸ்லாத்தை பின்பற்றவில்லை என்று சொல்லும்போது நாங்கள் பலகீனமானவர்களாக இருந்தோம், எங்களால் ஹிஜ்ரத் செய்ய முடியாமல் இருந்தது என்று அவர்கள் சொல்வார்கள். அப்படியானால் நீங்கள் அல்லாஹ்வுடைய பூமி விசாலமானது இல்லையா, நீங்கள் அந்த பகுதிக்கு சென்று எங்கே சுதந்திரமாக அல்லாஹ்வை வணங்க முடியுமோ அந்த பகுதிக்கு நீங்கள் சென்றிருக்கலாமே என்று சொல்லி வேதனை செய்வார்கள் என்ற வசனம். இது வந்து ஹிஜ்ரத்தை கட்டாயமாக நீங்கள் வந்து ஹிஜ்ரத் செய்தே ஆக வேண்டும் என்கின்ற அந்த உஜூபியத்தை சொல்வதற்காகத்தான் இந்த வசனம் இறங்கியது. பிறகு நிறைய பேர் வந்து ஹிஜ்ரத் செய்தார்கள். ஆரம்ப காலத்தில் மக்காலிருந்து மதீனாக்கு ஹிஜ்ரத் செய்த என்பது இது முதல் ஹிஜ்ரத் கிடையாது. மாறாக நபிகள் நாயகம் அவர்கள் நபியான 5ஆம் ஆண்டு, நுபுவத்துடைய 5ஆம் ஆண்டு அபிசீனியாவிற்கு ஹிஜ்ரத் செய்தார்கள். முதல் ஹிஜ்ரத் என்பது அதில் 16 பேர் இருந்தார்கள், 12 ஆண்களும் 4 பெண்களும். அவர்கள் ஹிஜ்ரத் செய்தார்கள். பிறகு அவர்களுக்கு தகவல் வருகின்றது, மக்காவில் இருந்த காஃபிர்கள் எல்லாம் முஸ்லீம் ஆகிவிட்டார்கள். அதற்கு ஒரு சம்பவம், சூரா நஜ்முடைய வசனங்களை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் காபத்துல்லாவில் நின்று ஓதிக்கொண்டிருந்த போது கடைசியில அந்த காஃபிர்களும் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். கடைசியில ஃபஸ்ஜுது லில்லாஹி வஅபுது, அல்லாஹ்வுக்காக சஜ்தா செய்யுங்கள் என்ற அந்த வசனம் முடியும் போது அங்கே சஜ்தா வருகின்றது. எனவே அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சஜ்தா செய்தார்கள். இதை பார்த்த அந்த காஃபிர்களும் சஜ்தாவில் விழுந்து விட்டார்கள். அந்த அளவிற்கு அந்த வசனங்கள் அவர்களை அப்படியே மயக்கிவிட்டது. மெய்மறந்து அவர்களும் சஜ்தா செய்து விட்டார்கள். இந்த தகவல் தவறாக அபிசீனியாவிற்கு ஹிஜ்ரத் செய்த அந்த முஹாஜிர்களுக்கு தெரிய வருகின்றது. அங்கே மக்கத்து காஃபிர்கள் எல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்று அவர்கள் அங்கிருந்து வந்து விடுகிறார்கள். வந்து பார்த்தால் நிலைமை வேறு விதமாக இருக்கின்றது. எனவே மீண்டும் நபி அவர்கள் ஹிஜ்ரத் செய்ய அனுமதிக்கிறார்கள். அதிலே 83 ஆண்டு, இரண்டாவது ஹிஜ்ரத்தில் 83 ஆண்களும் 9 பெண்களும் ஹிஜ்ரத் செய்தார்கள். அதில் ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு, நபிஸ்லாமுடைய மகள் ருகையா ரலியல்லாஹு அன்ஹா, அதே போல உஸ்மான் இப்னு மதுஊன் அவர்களுடைய தலைமையில் தான் இந்த ஹிஜ்ரத் நடத்தப்பட்டது. பிறகு அவர்கள் அபிசீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்தார்கள். யோசித்து பாருங்கள், ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவுக்கு எப்போ திரும்புகிறார்கள் தெரியுமா? ஹைபர் யுத்தத்துடைய அந்த வெற்றிக்கு பிறகு, ஹைபர் யுத்த வெற்றிக்கு பிறகு ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவுக்கு திரும்புகிறார்கள் என்றால் சுமார் 15 ஆண்டுகள், சுமார் 15 ஆண்டுகள் அபிசீனியாவிலே அந்த சஹாபாக்கள் இருந்திருக்கிறார்கள். சொந்த மண்ணை விட்டு, சொந்த மக்களை விட்டு, எல்லாவற்றையும் துறந்து ஈமானை பாதுகாப்பதற்காக, தீனை பாதுகாப்பதற்காக ஒன்றுமே தெரியாத ஒரு பகுதிக்கு, யாருமே தெரியாத ஒரு பகுதிக்கு சென்று அங்கே வாழ்ந்தார்கள் என்றால் எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். அதுல உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். உம்மு ஹபீபா ரலியல்லாஹுடைய கணவர் உபைதா என்று சொல்லப்படக்கூடியவர் அங்கே போய் நஸ்ரானியாக மாறிவிட்டார். அங்கே இஸ்லாத்திற்காக போனவர்கள் அங்கே கணவனும் நஸ்ரானியாக மாறியதால் அவருடைய நிலைமை எப்படி இருந்திருக்கும் யோசித்து பாருங்கள். அல்லாஹு அக்பர். இப்படியெல்லாம் தியாகங்களை அவர்கள் மேற்கொண்டார்கள். இது ஒரு பக்கம். இந்த பக்கம் சொல்லா துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டது, சொல்லா துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டது, கொலை செய்யப்பட்டது. சுமையா ரலியல்லாஹு அன்ஹா, யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களெல்லாம் கொல்லப்பட்டார்கள். பலவிதமான சித்திரவதைகளுக்கு ஆளாக்கப்பட்டார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு பற்றி நாம் பார்க்கின்றோம். இவ்வாறு துன்பங்கள் நிறைந்த இந்த காலகட்டத்தில் வேற வழி இல்லாமல் ஹிஜ்ரத் செய்ய வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்வதற்கு முன்னால் பல சஹாபாக்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்தார்கள். அதற்கான அடிப்படை 11ஆம் ஆண்டு, நுபுவத்துடைய 11ஆம் ஆண்டு மதீனாவிலிருந்து வந்த அந்த மக்கள் 12 பேர் வந்து முதல்ல ஒரு 6 பேர் வராங்க, இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க போயிட்டு மறுபடியும் வந்து 12 பேர் வராங்க, உடன்படிக்கை செய்கிறாங்க. பையத்துல் அகபா, முதலாம் பையத்துல் அகபா. அதுக்கப்புறம் அடுத்த ஆண்டு 13ஆம் ஆண்டு 70 பேர் வந்து மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுறாங்க, அவங்களும் பையாத்தை செய்யறாங்க. அதன் பிறகு நீங்க வந்துருங்க, நீங்க இனிமேல் மக்காவில் இருக்க வேண்டாம், நீங்க வந்துருங்க சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு அல்லாஹ் அது வரைக்கும் அனுமதி கொடுத்திருக்கவில்லை. கடைசியாகத்தான் எப்போது சஃபர் மாதத்துடைய 26ஆம் தேதி தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு அனுமதி கொடுக்கின்றான். அப்போது நபி ஸல்லல்லாஹு அவர்கள் ஹிஜ்ரத் செய்வதற்காக முயற்சி செய்கிறார்கள். இந்த ஹிஜ்ரத்தின் போது முதலாவதாக நபி ஸல்லல்லாஹு அவர்கள் திட்டமிட்டார்கள். ஒரு நபியாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு அவருக்கு கிடைக்கும். வல்லாஹு யாசிமுக மினன் நாஸ், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு அவருக்கு கிடைக்கும். இருந்தாலும் திட்டமிடல் என்பது அவசியம்.
திட்டமிடல் என்பது அவசியம். அல்லாஹ்வுடைய தூதர்கள் வெறும் தவக்குல் மட்டும் வைக்கவில்லை, மாறாக அதற்கான ஏற்பாடுகள், அதற்கான திட்டமிடல்கள் என்பது முழுமையாக செய்தார்கள். எப்படி தான் ஹிஜ்ரத் அல்லாஹ் அனுமதி கொடுத்த அந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது என்ற விஷயத்தில் மிக தெளிவாக இருந்தார்கள். அலி ரதியல்லாஹு அன்ஹு மற்றும் அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தவிர வேறு யாருக்கும் அந்த விஷயத்தை நபி அவர்கள் தெரியப்படுத்தவில்லை. பகல் நேரத்தில் மக்கள் அனைவரும் ஓய்வு எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சமயத்தில் நபி அவர்கள் தன்னுடைய வீட்டை விட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்கு போய் இந்த செய்தியை சொன்னார்கள், அல்லாஹ் எனக்கும் ஹிஜ்ரத் செய்ய அனுமதி கொடுத்து விட்டான். பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் இன்று இரவு நாங்கள் வந்து கிளம்பி செல்வோம் என்று சொல்லிவிட்டு வந்து விட்டார்கள். அந்த நாள் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்வதற்கான திட்டங்கள் தீட்டப்பட்டன. தாருன் நத்வா என்ற அந்த காபிர்களுடைய அந்த ஆலோசனை கூட்டத்தில் Abu Jahl, Abul Aswad, Abul Bukhtari போன்ற பெரிய பெரிய முக்கியமான நபர்கள் எப்படியாவது இந்த முகம்மதை தீர்த்து கட்டிவிட்டால் நமக்கு விடுதலை கிடைச்சிரும், ஒரு இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து ஆலோசனை செய்யும் போது அங்கே நஜ்தி கிழவன் என்று ஒருவன் வருகின்றான். இப்லீஸ் வந்து நஜ்தி கிழவனுடைய உருவத்தில் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆலோசனை சொல்றாங்க. அபுல் புக்தரி சொல்கிறார், முகம்மதை வந்து விட்டுடலாம், நம்ம அவன் எங்கேயாச்சும் போய் இருந்து விடட்டும். அது எப்படி நீங்க விட்டுட்டீங்கன்னா அவங்க வந்து வேற பகுதிக்கு சென்று அங்கே அவருக்கு ஆதரவு கிடைச்சி மீண்டும் உங்களை வந்து அவர் வந்து பழி வாங்குவான், அதனால் விட்டுறாதீங்க என்று அந்த நஜ்தி கிழவன் இப்லீஸ் வந்து அந்த கிழவனுடைய உருவத்தில் வந்து அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறான். ரெண்டாவது, நீங்க வந்து பேசாம அவனை வந்து சங்கிலி போட்டு அவனை கட்டி போட்டு வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி இரண்டாவது கருத்து வைக்கப்படுது. அப்படி செய்தாலும் நமக்கு வந்து மக்கள் ஆதரவு தெரிவிக்க மாட்டார்கள், எல்லோரும் எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பித்து அவருடைய ஆதரவுகள் எல்லாம் வந்து சண்டை போடுவார்கள், இதுவும் நல்லது இல்லை. அபூ ஜஹல் எழுந்து அந்த நேரத்தில் சொல்கின்றான், ஒவ்வொரு குலத்திலிருந்தும் ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்தும் ஒரு இளைஞரை நம்ம தேர்வு செய்வோம். ஒரு 11 பேர் நம்ம தேர்வு செய்து எல்லோரும் ஒரே அடியாக ஒரே இரவுல அந்த முகம்மதை தாக்கி அவனை கொன்று விடலாம். அதுக்கப்புறம் பழி என்பது ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதர் மீது வராது. அதுக்கப்புறம் வந்து அதுக்கான என்ன நம்ம தீயத்து கொடுக்கணுமோ, அந்த கொலைக்கான என்ன பரிகாரம் கொடுக்கணுமோ, என்ன ஈட்டுத்தொகை கொடுக்க வேண்டுமோ எல்லோரும் நாம கொடுத்து விடலாம் என்ற அந்த மோசமான கருத்தை வைத்த போது அந்த நஜ்தி கிழவன் இப்லீஸ் அதுக்கு ஆமோதிக்கிறான். இதுதான் சரியான ஒரு முடிவு என்று சொல்கின்றான். அந்த இரவு எல்லோரும் நபிசாவுடைய வீட்டை சுற்றி நிற்கிறார்கள், எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நபிசா அவர்கள் எப்போ வெளியே வருவார்களோ அவனை வந்து நபிசா அவர்களை கொன்று விடலாம் என்று. ஆனால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வஜஅல்னா பைனஹும் சத்தன், அல்லாஹ் சுப்ஹானஹு சூரா யாசீனுடைய அந்த வசனத்தை ஓதிக்கொண்டு وَجَعَلْنَا مِنْ بَيْنِ أَيْدِيهِمْ سَدًّا وَمِنْ خَلْفِهِمْ سَدًّا فَأَغْشَيْنَاهُمْ فَهُمْ لَا يُبْصِرُونَ என்ற வசனத்தை ஓதிக்கொண்டு மண்ணை எடுத்து அவருடைய முகத்தில் தூவிவிட்டு வீசிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அவர்கள் புறப்பட்டு செல்கிறார்கள். அந்த இரவு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தன்னுடைய படுக்கையில் படுக்க வைக்கிறார்கள். அந்த யமன் ஹஸ்ரமி போர்வை, நபி ஸல்லல்லாஹு அவர்கள் தூங்கும்போது அந்த ஹஸ்ரமி போர்வை தான் போத்தி தூங்குவார்கள். அது பச்சை நிற போர்வையாக இருக்கும். அந்த பச்சை நிற போர்வையை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வந்து போத்தி கொண்டு தூங்குமாறு சொல்கிறார்கள். திட்டமிடல் பாருங்கள். எதற்காக? முஹம்மது தூங்கி கொண்டிருக்கிறார் என்ற அந்த எண்ணத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக. அந்த இரவு புறப்பட்டு அலி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்துக் கொண்டு பிறகு தெற்கு திசையில் செல்ல வேண்டும், அதாவது மதீனாவை நோக்கி செல்ல வேண்டும். ஆனால் வடக்கு திசையை நோக்கி செல்கிறார்கள், யமன் திசையை நோக்கி செல்கிறார்கள். அங்கே சௌர் என்ற குகையில போய் 3 நாட்கள் தங்குகிறார்கள். அல்லாஹ் அக்பர். இந்த திட்டமிடல்கள் எல்லாம் எதற்காக? இது நமக்கு இஸ்லாம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயம் என்ன? இந்த திட்டமிடல் என்பது உயிர் பாதுகாப்புக்காக மட்டுமல்ல. ஒரு முஸ்லிம் என்றால் அவன் வந்து வெறும் தவக்கல் அலல்லாஹ் என்று மட்டும் இருந்துவிடக் கூடாது. அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை மட்டும் வைத்து இருந்துவிடக்கூடாது. மாறாக அவனால் முடிந்த ஏற்பாடுகளை முழுமையாக அவன் செய்ய வேண்டும். அதே போல கண்ணியத்திற்குரியவர்களே, துன்பங்கள் வரும். இஸ்லாத்திலே இருக்கும்போது பலவிதமான சோதனைகள் வரும். ஆனாலும் இஸ்லாத்திலே உறுதியாக இருக்க வேண்டும். அந்த ஹிஜ்ரத்திற்காக அனுமதி கொடுக்கப்படுவதற்கு முன்பாக பலவிதமான சோதனைகள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுமையாக இருந்தார்கள், பொறுமையாக இருந்தார்கள். மக்காவில் ஜிஹாத் செய்வதற்கான அனுமதி வழங்கப்படவில்லை. மக்காவில் ஜிஹாத் செய்வதற்கான அனுமதி வழங்கப்படவில்லை. ஹப்பாப் பின் அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த அளவுக்கு நாங்கள் தாக்கப்படுகின்றோம், இந்த அளவுக்கு நாங்கள் சித்திரவதை செய்யப்படுகிறோம், நீங்க துஆ செய்யக்கூடாதா, நீங்க துஆ செய்யக்கூடாதா என்று கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? உங்களுக்கு முன்னால் இருந்தவர்களுடைய நிலைமை யோசிச்சு பாருங்க, அவங்களுக்கு எப்பேற்பட்ட கஷ்டங்கள்லாம் இந்த தீனுக்காக, இந்த மார்க்கத்திற்காக, இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்திற்காக அவர்கள் எப்படியெல்லாம் தாக்கப்பட்டார்கள். ரம்பத்தை வைத்து அவருடைய உடல்கள் இரு கூறாக பிரிக்கப்பட்டன. இரும்பு சீப்புகளால் அவருடைய உடல்கள் எல்லாம் சீவப்பட்டன. இதெல்லாம் அவர்களுடைய ஈமானில் எந்த மாற்றத்தையும் எந்த தயக்கத்தையும் பின்னடைவையும் ஏற்படுத்தவில்லை. அல்லாஹின் மீது ஆணையாக இந்த மார்க்கம் கண்டிப்பாக உயர்ந்தே தீரும். ஒன்று, அது கட்டப்பட்ட கட்டிடமாக இருந்தாலும் சரி, அது குடிசையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக எல்லா இடத்திலும் இந்த மார்க்கம் போய் சென்றடையும். ஒன்று அவர்கள் கண்ணியத்துடன் அதை ஏற்றுக்கொள்வார்கள், அல்லது இழிவடைந்து அதை ஏற்றுக்கொள்வார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ் அக்பர். அப்போ பொறுமை என்பது மிக முக்கியம். பொறுமை என்பது மிக முக்கியம். நம்ம இந்தியாவுடைய சூழலை நாம் பார்க்கும்போது இங்கே தாவா என்பது நமக்கு ஒரு மிக முக்கியமான அத்தியாவசிய விஷயமாக இருக்கின்றது. ஆனால் சிலர் இளைஞர்களுடைய மூளை செலவுகளை செய்து அவர்களை தவறான வழியில் நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ், இஸ்லாமிய மார்க்கத்தை சுதந்திரமாக நடைமுறைப்படுத்துவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றான். எனவே சில பேர் தவறாக மக்களை வழி நடத்துவதற்கான முயற்சிகள் செய்கிறார்கள். அவர்களை விட்டு மக்களை நாம் தடுக்க வேண்டும். அவர்களை பற்றி அடையாளம் காட்ட வேண்டும். இவர்கள் தவறானவர்கள் என்பதை நாம் அடையாளம் காட்ட வேண்டும். கணித்திற்குரியவர்களே, இந்த ஹிஜ்ரத் நமக்கு சொல்லித்தரக்கூடிய மிக முக்கியமான பாடம் ஒன்று, முன்னேற்பாடுகளை சரியாக செய்வது. இரண்டாவது, தவக்கல் அலல்லாஹ், அல்லாஹின் மீது முழுமையாக தவக்குல் செய்வது, ஏற்பாடுகளை சரியாக செய்த பிறகு. காரு சௌர் குகையில நபி அவர்கள் இருந்தபோது காபிர்கள் அதுவரைக்கும் தேடி வருகிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அவர்கள் தங்களுடைய கால்களை பார்த்தாலும் எங்களை பார்த்து விடுவார்கள் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ்வின் தூதர் அவருடைய தவக்குல் பாருங்கள். முன்னேற்பாடுகள் செய்த திட்டங்கள் எல்லாம் தீட்டி அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் பதற்றம் அடையாமல் என்ன சொன்னார்கள்? மா ظன்னுக யா அபா பக்ர் பிஸ்னைன் அல்லாஹு சாலிசுஹுமா. இருவரோடு மூன்றாவதாக அல்லாஹ் இருக்கின்றானே, அந்த இருவரை பற்றி உங்களுடைய எண்ணம் என்ன? நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க கவலையே பட வேண்டாம். லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. நீங்க கவலையே பட வேண்டாம், அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான். அல்லாஹு அக்பர். இந்த இடத்துல அவர்களுக்கு உணவு கொண்டு வருவதற்காக அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வருவார்கள். கர்ப்பம் தெரிந்திருந்த அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் வீட்டிலிருந்து நைட் இரவு நேரத்தில் வருவாங்க உணவு கொண்டு வந்து கொடுப்பதற்காக. அவர்களுடைய கால் தடங்கள் தெரியக்கூடாது என்பதற்காக அவருடைய அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய அடிமை ஆமீர் இப்னு ஃபுஹைரா அவர்கள் வந்து அந்த ஆட்டு மந்தைகளை ஓட்டி வருவார்கள், அவருடைய கால் தடங்கள் தெரியக்கூடாது என்பதற்காக. ஏனென்றால் கால் தடங்கள் தெரிந்தாலும் அவர்கள் கண்டுபிடித்து விடுவார்கள் என்று. சுப்ஹானல்லாஹ். அப்போ திட்டங்கள் பாருங்கள். அதே போல மாற்று மதத்தவர்களோடு யாரெல்லாம் நம்மோடு நல்ல நட்பில் இருக்கிறார்களோ அவர்களோடு நாம் அவருடைய உதவியை நாடலாம் என்பதற்கு அப்துல்லா பின் உரைக்கித்துடைய சம்பவம் மிக முக்கியமானது.
சாதாரணமாக மக்காவிலிருந்து மதீனாவுக்கு செல்லக்கூடிய பாதை எல்லோருக்கும் தெரிந்த பாதை தான். ஆனால் யாருக்கும் தெரியாத பாதை, பாலைவனை வழியாக அல்லது கடற்கரை வழியாக அழைத்து செல்லக்கூடிய பாதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு தெரியாது, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தெரியாது. ஆனால் அந்த பாதைகளை காட்டக்கூடியவன் அப்துல்லாஹ் இப்னு உரைகித், அவன் காஃபிராக இருந்தவன். அவருடைய உதவியை நாடினார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே மாற்று மதத்தவர்களாக இருந்தாலும் நல்லவர்களோடு நாங்கள் குடுக்கல் வாங்கல் செய்யலாம், அவர்களோடு நல்ல முறையில் பழகலாம், அவருடைய உதவிகளை நாங்கள் நாடலாம். இது எல்லாமே இந்த சம்பவத்தில் நமக்கு கிடைக்குது. இந்த ஹிஜ்ரத் தரக்கூடிய மிக முக்கியமான படிப்பினைகள் ஒன்று இது. கணித்திற்குரியவர்களே, இந்த ஹிஜ்ரத் நமக்கு தரக்கூடிய அடுத்த மிக முக்கியமான படிப்பினை என்ன தெரியுமா? சகோதரத்துவம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்தவர்களுக்கும் அன்சாரிகளுக்கும், முஹாஜிர்களுக்கும் அன்சாரிகளுக்கும் ஏற்படுத்திய அந்த சகோதரத்துவம் வரலாற்றில், உலக வரலாற்றில் இதுவரை யாருமே பார்க்காத ஒரு சகோதரத்துவமாக இருந்திருக்கின்றது. எல்லாவற்றையும் இழந்து வந்தவர்களுக்கு எல்லாவற்றையும் கொடுத்து உதவக்கூடிய அந்த உள்ளம் இருக்கின்றது. அதை அல்லாஹ்வே சிலாயித்து பேசுகின்றான், அல்லாஹ்வே பாராட்டி பேசுகின்றான். எப்படி? للفقراء المهاجرين الذين أخرجوا من ديارهم وأموالهم يبتغون فضلا من الله ورضوانا وينصرون الله ورسوله أولئك هم الصادقون والذين تبوأوا الدار والإيمان من بعدهم يحبون من هاجر إليهم ولا يجدون في أنفسهم حاجة مما أوتوا ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة. இது யாருடைய பாராட்டு? படைத்த ரப்புடைய பாராட்டு. அந்த பாராட்டுக்கு தகுதி பெற்றவர்களாக அவர்கள் ஆனார்கள் என்றால், யுஹிப்பூன மன் ஹாஜர இலைஹிம், தங்களிடம் ஹிஜ்ரத் செய்து வந்த அந்த முஹாஜிர்களை, தங்களிடம் ஹிஜ்ரத் செய்து வந்த அந்த நபித்தோழர்களை, அந்த இறை தூதரை நேசித்து எல்லாவற்றையும் அவர்களுக்கு கொடுக்க தயாரான அந்த அன்சாரி தோழர்கள், அந்த சகோதரத்துவத்திற்கு வேறு எங்கே உதாரணத்தை பார்க்க முடியும்? அல்லாஹு அக்பர். இரத்த பந்தங்கள் இன்றைக்கு அற்ப உலகத்திற்காக சண்டை போட்டுக்கொண்டு பிரிந்து கிடப்பதை நாம் பார்க்கின்றோம். கூட பிறந்த சகோதர சகோதரிகள் அற்ப உலக ஆதாயத்திற்காக சண்டை போட்டுக் கொள்கிறார்கள். அங்கே இரத்த பந்தத்தை விட உலகம்தான் பெரிதாக தெரிகின்றது, உலகத்துடைய முஹப்பத்து தான் பெரியதாக தெரிகின்றது. ஆனால் எல்லாவற்றையும் விட இஸ்லாமிய உறவு ஒன்று இருக்கின்றது, அதுதான் எல்லாவற்றையும் சிறந்தது, அதுதான் உண்மையானது. அல்லாஹுக்காக நேசிக்கணும், அல்லாஹுக்காக நம்ம ஒன்று சேரணும், அல்லாஹுக்காக நம்ம உதவி செய்யணும், அந்த ரப்புடைய நேசம் நமக்கு கிடைத்தால் போதும் என்ற அந்த மனநிலையை உருவாக்கியவர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள். அந்த சகோதரத்துவத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்பேற்பட்ட ஒரு சகோதரத்துவமாக இங்கே வர்ணிக்கின்றான் பாருங்கள். சுப்ஹானல்லாஹ்.
அதே போல உலாயிக கதப ஃபீ குலூபிஹிமுல் ஈமான் என்று அல்லாஹ் வந்து அவருடைய உள்ளங்களில் ஈமானை அல்லாஹ் விதைத்து விட்டான். அதன் காரணமாகத்தான் அந்த ஈமானின் அடிப்படையில் தான் அவர்கள் சகோதரர்களாக ஆனார்கள். சொந்த உறவினர்களாக இருந்தாலும் காபிர்களாக இஸ்லாத்துக்கு எதிராக இருந்தால் அவர்களை ஒருபோதும் அவர்கள் வந்து பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. உபைதா பின் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போரின் போது தன்னுடைய தந்தைக்கு எதிராக நின்று அவர்களுக்கு வந்து வாள் தூக்கியவர்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய மகனுக்கு எதிராக வாள் ஏந்தியவர்கள். இதெல்லாம் நாம் பார்க்கின்றோம். அந்த சகோதரத்துவம் இந்த ஹிஜ்ரத் நமக்கு தரக்கூடிய மிக முக்கியமான ஒரு படிப்பணியாக இருக்கின்றது. கணித்திற்குரியவர்களே, இந்த ஹிஜ்ரத்தில் இஸ்திகாமத் என்பது மிக அவசியம். இஸ்திகாமத் என்பது மிக அவசியம். அந்த இஸ்திகாமத்தை சஹாபாக்களுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்றோம். ஹிஜ்ரத் செய்யும் போது சுஹைப் ரூமியுடைய சம்பவத்தை நாம் படிக்கின்றோம். எல்லாவற்றையும் கொடுத்தாலும் பரவாயில்லை, நான் வந்து ஹிஜ்ரத் செய்வேன். என்னுடைய அதாவது நீங்க மக்காக்கு வரும்போது ஒரு வெறும் கையாக வந்தீங்க, நிறைய பணத்தை சம்பாதித்துக் கொண்டு இப்போ அது எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு நீங்கள் மதீனாவுக்கு செல்லாம இங்க நீங்க நினைத்து பார்க்கிறீங்களா என்று சொல்லி அவர்கள் சொன்னபோது, அப்போ இந்த பணத்தை கொடுத்தா நீங்க விட்டுருவீங்களான்னு கேட்டாங்க. ஆம் என்று சொன்னார்கள். பணத்துக்கு ஆசைப்பட்ட அந்த காபிர்களிடம் அந்த பணத்தை கொடுத்து விட்டு தன்னந்தனியாக வெறுங்கையாக அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்த போது நபி என்ன சொன்னார்கள்? சுஹைப் அவர்களே, நீங்கள் மிக சிறந்த வியாபாரத்தை செய்துவிட்டு வந்திருக்கிறீர்கள், லாபகரமான வியாபாரத்தை செய்துவிட்டு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். அல்லாஹு அக்பர். இந்த இஸ்திகாமத், இந்த உறுதி, இதுதான் அல்லாஹ் நம்மிடத்திலும் எதிர்பார்க்கின்றான், நம்முடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் எதிர்பார்க்கின்றான். நமக்கு அந்த ஹிஜ்ரத்துக்கான வாய்ப்பு கிடைக்கல, ஆனால் அல்லாஹ் தடுத்தவைகளை விட்டு நாங்கள் விலகி இருக்கலாம். அல்லாஹ் எதை விட்டு தடுத்திருக்கின்றானோ அந்த ஹராமான காரியங்களை விட்டு இன்ஷா அல்லாஹ் நாம் வெளியே வந்து விட்டோம் என்றால், நம்மிடத்தில் இருக்கக்கூடிய கெட்ட பழக்கங்களை நாம் விட்டு விட்டோம் என்று சொன்னால் அதுவும் அல்லாஹுடைய பார்வையில் அது ஒரு ஹிஜ்ரத்தாக கருதப்படுகின்றது. வல் முஹாஜிரு மன் ஹஜர மா நஹ அல்லாஹு அன். உண்மையான முஹாஜிர் அல்லாஹ் தடுத்தவற்றை. ஏனென்றால் புகாரியுடைய முதல் ஹதீஸ் என்ன வருகின்றது? இன்னமல் அமாலு பின்னியாத் வ இன்னமா லிக்குல்லி இம்ரிஇம் மா நவா ஃபமன் கானத் ஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வ ரசூலிஹி ஃபஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வ ரசூலிஹி வ இன் கானத் ஹிஜ்ரத்துஹு இல துன்யா யுஸீபுஹா அவ் இம்ரஅத்தின் யன்கிஹுஹா ஃபஹிஜ்ரத்துஹு மா ஹாஜர இலைஹி. ஹிஜ்ரத் என்பது பெரிய ஒரு அதாவது இஸ்லாத்தில் மிகப்பெரிய ஒரு செயல், அது மிகப்பெரிய நன்மைக்குரிய செயல். ஆனால் அந்த ஹிஜ்ரத்தை அல்லாஹுக்காக ரசூலுக்காக ஒருவர் செய்தால் அந்த நன்மை அவருக்கு கிடைக்கும்.
அந்த ஹிஜ்ரத் உலகத்தை அடைவதற்காக அல்லது ஒரு பெண்ணை திருமணம் செய்வதற்காக ஒருவர் ஹிஜ்ரத் செய்தால் அந்த நன்மை கிடைக்குமா? அவர் முஹாஜிர் என்று அல்லாஹ்வுடைய பார்வையில கருதப்படுவாரா? கிடையாது. மாறாக அவர் எந்த நோக்கத்திற்காக ஹிஜ்ரத் செய்தாரோ அந்த நோக்கம் அவருக்கு கிடைக்கும். அல்லாஹ்விடத்தில் வெகுமதி எதிர்பார்க்க முடியாது. அல்லாஹ் அக்பர். அப்ப நம்முடைய எண்ணங்களை நாம் சுதாரித்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய எண்ணங்களை நாம் தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். நாம் எவ்வளவு அமல் செய்கிறோம் என்பது முக்கியம் அல்ல, அது அல்லாஹுக்காக நாம் எப்படி செய்கின்றோம், அல்லாஹ்வை திருப்திப்படுத்துவதற்காக செய்கின்றோமா, மக்களை காண்பிப்பதற்காக நாம் வாழ்கின்றோமா என்பதை ஒரு கணம் நாம் யோசித்து நாம் முடிவு எடுக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஹிஜ்ரத் நமக்கு பல்வேறு விதமான படிப்பினைகளை நமக்கு வழங்குகின்றது. இந்த பாடங்களை நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நாம் இன்ஷா அல்லாஹ் அதை நடைமுறைப்படுத்துவதற்காக முயற்சிக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் இந்த ஹிஜ்ரத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய இந்த பாடங்களை படித்து அதை முழுமையாக புரிந்து அந்த வரலாறுகளை முழுமையாக உள்வாங்கிக் கொண்டு ஒரு உண்மையான முஸ்லிமாக வாழ்வதற்கு, நம்மிடத்தில் இருக்கக்கூடிய கெட்ட பழக்கங்கள் எல்லாம் விட்டு விலகுவதற்கு, அல்லாஹ்வை நெருங்குவதற்கான முயற்சிகளை செய்வதற்கு ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ் வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும் வ லிசாயிரில் முஸ்லிமீன இஸ்தக்ஃபிரு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.